ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியில் உள்ள முக்கிய உறுப்பினர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என பல பேர் வந்து அதிமுகவோட தேர்தல் பொதுக்கூட்டம், தேர்தல் பிரச்சாரம், செய்தியாளர்கள் சந்திப்பு போன்ற பல நிகழ்ச்சிகள்ல வாய் உளறி தப்பான விஷயங்களை வந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு வாடிக்கையாகவே இருக்கு. தற்போது அதே போல Dindukal Srinivasan தன்னோட கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஒரு தவறான சின்னத்துல வாக்கு கேட்டு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அதற்கான காரணத்தை பத்தி நாம இப்ப பார்ப்போம். அதிமுகவோட கூட்டணி கட்சியில இணைஞ்சிருக்கவங்க தான் பாமக. இவங்களுக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் ஏழு தொகுதிகள் வந்து ஒதுக்கி இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் திண்டுக்கல் தொகுதி. இந்த திண்டுக்கல் தொகுதியில பாமகவோட வேட்பாளராக ஜோதிமுத்து அவர்கள் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. அந்த திண்டுக்கல் தொகுதியில அதிமுகவோட அமைச்சரா இருக்கிறவர் தான் Dindukal Srinivasan. இவர் வந்து தன்னோட சொந்த தொகுதி அப்படிங்கிறதுனால தன்னோட கூட்டணி கட்சி வேட்பாளரை எப்படியாவது ஜெயிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீவிர பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில நேற்று அவர் ஆதரித்து திண்டுக்கல் பகுதியில அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட்டணி கட்சி வேட்பாளர் பாமகவோட ஜோதி முத்துவை வெற்றி பெற வைப்பதற்கு ஆப்பிள் சின்னத்துல வாக்களிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது பாமகவோட சின்னம் என்ன அப்படின்னா அது வந்து மாம்பழம். அவர் வந்து மாம்பழம் சின்னம்னு சொல்றதுக்கு பதிலா ஆப்பிள் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால அங்க வந்து சில நேரம் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு அமைச்சரோட உதவியாளர்கள் மற்றும் அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் வந்து அது ஆப்பிள் கிடையாது மாம்பழம் அப்படின்னு கோஷமிட்டனர். அதன் பிறகு லேசாக சிரித்து கொண்டே தலையில் அடித்துக் கொண்ட சீனிவாசன் பிறகு மாம்பழ சின்னம் அப்படின்னு மாத்தி கூறினாரு. அதே போல கடந்த வாரம் நடந்த பொதுக்கூட்டத்துல Dindukal Srinivasan பிரதமர் மோடியோட பேரன் ராகுல் காந்தி அப்படின்னு உளறிட்டாரு. தற்போதும் பாத்தீங்க அப்படின்னா அவரோட கூட்டணி கட்சி வேட்பாளரோட சின்னத்தை மாற்றி அறிவிச்சிருக்காரு. இது போன்ற பல வேடிக்கையான நிகழ்வுகள் அதிமுக கட்சியில தொடர்ந்து நீடிச்சு வந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.